ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருது. திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்த தேர்தலையும் நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது.
ஆமாம்,
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இன்னும் கூட்டணியே அவங்க ரெண்டு மாசமா வந்து கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் சைட்லேருந்து, திமுக சைட்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரலன்னுட்டு இருக்காங்க. நேற்று கூட காங்கிரஸ்கார மா எம்பி எல்லாம் பேசியிருக்காங்க. இன்னைக்கு கூட டெல்லியில் வந்து காங்கிரஸ் காரிய கமிட்டி மீட்டிங் ஏதோ நடந்து யாரோட கூட்டணி, டிஎம்கேவோட கூட்டணியா இல்லை விஜயோட பார்ட்டி டி TVK இருக்கு அந்த பார்ட்டியோட கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூட்டணியே ஃபைனலைஸ் ஆகலை. இனி எலெக்ஷன் கமிஷன் மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது எப்போ எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. மேபி இன்னொரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க இன்னும் கூட்டணியே ஃபைனலைஸ் பண்ணாமல் பேச்சுவார்த்தையிலே இருக்கிறதா சொல்கிறாங்க. டெல்லியிலையும் போய் பார்த்து பேசிட்டு வந்ததா நியூஸ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு மெட்டீரியலைஸ் ஆகி ஃபைனலைஸ் ஆகுன்றது தெரியல.
அது என்னைய பொறுத்த வரைக்கும் திமுக எப்படியும் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா என்னதான் வந்து இரு கட்சிகளுக்குள்ள ஒரு சில முரண்பாடுகள் இருந்தாலும், முன்னாடி பாஸ்ட்லேயும் வந்து முரண்பாடுகள் இருந்தாலும், இப்போ வந்து இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வந்து எப்படின்னா பிஜேபியை வந்து வீழ்த்தணும், அந்த இந்துத்துவ அமைப்பினரையும் சங் பரிவார அமைப்பினரையும் வந்து வளர விடக்கூடாது, மெயினாக தமிழ்நாட்டில் பிஜேபியை நுழையவே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்தால் தான் திமுகவுக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே அது வந்து ஒரு பெனிஃபிட். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ ஒரு சில பேர் வந்து விஜயை வந்து ரா ராஜீவ் கா ராகுல் காந்தி வந்து பார்க்குறாரு, அப்போது அவங்க கூட கூட்டணி வைக்க சான்ஸ் இருக்கும் அப்படி இப்படின்னு பேசினாலும் அது என்னைய பொறுத்த வரைக்கும் அது புரளியாக அப்படியே போயிடும் அப்படிங்கிறது தான். திமுக கூட தான் இருக்குங்கிறது தான்.
அக்கா, இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி நீடிக்குமா?
நிலைக்காது.
எதை வச்சு சொல்றீங்க?
எங்களுக்கு தெரியும். ஒரு வாட்டி விஜய் தான் தளபதி போட்டு பார்ப்போம் ஓட்டு. ஃப்ரீ டிவின்னு சொல்லிட்டு பஸ்ஸுன்னு விட்றாரு. பெரிய பஸ் இங்கே நிப்பாட்டினா அங்கே நிப்பாட்டுறாங்க. இன்னைக்கு கூட சைதாப்பேட்டை போகும்போது ரெண்டு லேடிஸ் கீழே விழுந்துட்டாங்க. அவங்க ஏறாங்காட்டி பஸ் எடுத்துட்டாங்க. ஒன்றுமே இல்லை. மக்களுக்கு என்ன தராரு? ஒன்றுமே செய்யலையே. நிறைய ஸ்கூலில் வந்து நிறைய பிரச்சனை நடக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது.
ஆனா வந்து பாதுகா பெண்களுக்கான அரசு தான் இந்த திமுக அரசு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்றாங்களே.
இல்லை, அதில் சும்மா கட்டுக்கதை. அம்மா இருந்த மாதிரி இருக்குது ஆட்சி இப்போ இருக்கா? கிடையாதுல்ல. இப்போ விஜய் வந்தாருன்னா கொஞ்சம் மாற்றமாக இருக்குல்ல.
சீமான் ஒருத்தர் நான் தான் மாற்று சக்தி அப்படின்னாரு.
அவரை சும்மா எல்லாரும் பேசுவாங்களா? நடைமுறைக்கு எதுவும் வராதுல்ல. விஜய் வந்தால் கொஞ்சம் மாற்றமாக இருக்கும், அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா? இப்போ ஆல்ரெடி வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து தொடர்ச்சியா இருக்குது.
தொடர்ச்சியா வந்து சொல்லிட்டாங்களா தொடர்ச்சின்ட்டு?
இது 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 அதாவது இது நீடிக்குமா நீடிக்காதா?
நீடிக்காது. ஏன்னா அவங்க நே இன்னைக்கு கூட ஒரு மினிஸ்டர் ராஜகண்ணப்பன் சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு, கட்சியில இருக்க ரெண்டு பேரும் வந்து எங்க உயிரை வாங்குறீங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய dmk வந்து ஓப்பனா பேசுறாங்க, காங்கிரஸ் வேண்டாம் கூட்டணி வேண்டாம் அந்த மாதிரி தான் பேசுறாங்க.
ஆனா வந்து
ஆனா காங்கிரஸோட எட்டு செல்வ பெருந்தகை அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. அதனால நாங்க ஸ்டாலின்ட்ட பேசிக்கிறோங்கிறாரு. கட்சியை பேசும்போது பேசணுமா இல்லையா?
இப்ப நிறைய விஷயம் வந்து சொல்றாங்க. இப்ப காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில இருக்கிறதுனால வந்து ஆட்சியில பங்கு கேட்கறாங்க, அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்க அப்படிங்கிற விஷயத்துல ஒரு சைடு காங்கிரஸ்ல இருந்து போயிட்டு தாவேக்காட்ட வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
ஆமா,
இதை பத்தி எல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
தேவைக்கு வந்து முன்னாடி ஈழம் பிரச்சனை போவே விஜய் போய் பார்த்துருக்காரு அவரை, அதனால அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா காங்கிரஸ் அவங்க கட்சியை காப்பாத்திக்கலாம். ஆனா dmk கூட இருந்தா வளரவே செய்யாது, வளரவே செய்யாது காங்கிரஸ்.
நிறைய சொல்றாங்க. இப்ப ஆனா காங்கிரஸ் வெளியே போயிடுச்சுன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பு இல்லையா?
இருக்குது. ஆனா காங்கிரஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல போய்கிட்டே தான் இருக்கு, மேல வரவே இல்லை, கீழே போய்கிட்டே தான் இருக்குது. ஆனா பிஜேபி போன எலெக்ஷன்ல தனிச்சு நின்று பதினோரு பர்சன்டேஜ் வாக்கு பிடிச்சிட்டாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களும் போல்டா ஒரு மூவ் எடுக்கலாம்.
ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுற விஷயம் வந்து இங்க வந்து இன்னும் வந்து இவங்க இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ்ல இருந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குழு இது பண்ணிட்டாங்க. ஆனா திமுக வந்து இன்னும் வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்து முயற்சி பண்ணல.
அது வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா வந்து ஃபஸ்ட்டு அப்படி இப்படி பேச தான் செய்வாங்க. ஏன்னா எல்லா எலெக்ஷனுமே வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சு வரும் தான். தொகுதி பங்கீடுன்னுவாங்க, அப்புறம் பேச்சுவார்த்தை இழுபறின்னுவாங்க, அதுக்கப்புறம் எலெக்ஷன் டைம் அப்போ வரும்போது சரியாயிடும்.
எலெக்ஷனுக்கு இன்னும் அறுபது நாள் தான் இருக்கு. ஆனா இன்னும் அந்த கூட்டணியானது ஃபைனல் பண்ணல, எந்தெந்த கூட்டணிக்கு எந்தெந்த தொகுதி அப்படின்னு சொல்லி.
அதே அதை தான் நானும் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறும் இதே மாதிரி தான் வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னும் இதே மாதிரி தான் இழுபறி ஆகும். நாள் இருக்குது இன்னும்.
ஆனா அந்த காங்கிரஸ்ல இருந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவங்க எல்லாம் வந்து விஜய் வந்து மீட் பண்ணிருக்காங்க. தவெக கூட வந்து மறைமுகமா காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வெளியே வருதுல்ல.
அது பற்றி எனக்கு ஐடியா தெரியல. ஆனால் விஜய் வந்து இந்த மாதிரி தனித்து தான் போட்டியிடுவார். ஏன்னா அவருடைய மைண்ட் செட் என்னன்னா, எவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் நம்ம வாங்குறோம் அதை வச்சு பொறுத்து தான் அவர் ஃபியூச்சரை டிசைட் பண்ணுவார்.
ஓகே பிரதர், இப்ப இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே வந்து காங்கிரஸ்ல இருந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான குழு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனா வந்து திமுக தரப்புல இருந்து இன்னும் கூப்பிட்டு பேசல அப்படிங்கிற தொகுதி பங்கீடை பத்தி எல்லாம் பேசல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க இல்லையா?
ஆ
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கரண்ட் டைமில் அவ்வளோ நியூஸ் பார்க்கல, அதனால நீங்கள் சொல்கிறது இன்னும் தெரில. ஆனால் அதான் என்னைய பொறுத்த வரைக்கும் திமுக இன்வால்மெண்ட் காட்டலைனாலும் கடைசியில் வேற வழி இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இருக்குது. இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க, இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இணையலைன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் காங்கிரஸ்க்கு எப்படி சீட்டு கிடைக்கும்? இப்போ என்னதான் வந்து ஒரு மும்முனை போட்டி மாதிரி TVK, பிஜேபி, dmk, நாம் தமிழருமே எடுத்துப்போம். அப்படி இருந்தாலும் காங்கிரஸ்க்கு திமுகவில் இருக்கிறது தான் சேஃபு.
ஆனா குறிப்பா வந்து அந்த காங்கிரஸ்ல இருந்து பிரவீன் சக்கரவர்த்தியை வந்து விஜய் வந்து சந்திச்சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. தொடர்ச்சியா வந்து காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் போன்ற பல எம்பிக்கள் வந்து விஜய்க்கு ஆதரவா நிறைய விஷயங்களை வந்து பேசுறாங்க, விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க, ஜனநாயகன் படத்துல கூட ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க அப்படியான ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. மறைமுகமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க காங்கிரஸ் தவெக கூட அப்படிங்கிற ஒரு விஷய செய்திகளையும் சொல்றாங்க.
அது என்னைய பொறுத்த வரைக்கும் சில்லியாக தான் ப்ரோ இருக்கு. இப்போ TVK வ வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு எண்ணக்கூடிய ஆட்கள் மேக்ஸிமம் வந்து விஜய் ஃபேன்ஸாக தான் இருக்கிறாங்க. ஏன் விஜய் ஃபேன்ஸ்லேயுமே விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து விரும்பாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் காங்கிரஸ் வந்து அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துறது அதெல்லாம் வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு வந்து கூட்டணி வைக்க இருக்குமானா அது இருக்காது அப்படிங்கிறது தான். மேபி பின்வரும் காலங்களில் அதை வந்து நடைமுறைப்படுத்த வேணா இருக்குமே தவிர இப்போ இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படி இருக்காது அப்படிங்கிறது.
ஆனா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை பொறுத்த வரைக்கும் வந்து எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தானே முன்வைக்கிறாரு.
அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவங்க எல்லாம் சொல்லும் போது ஹைகமாண்ட் முடிவு பண்றதுன்றது ஒரு வார்த்தை சேர்த்து சொல்றாங்க. அது எப்பயுமே காங்கிரஸ் கமிட்டி எல்லாரும் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை கமிட்டி முடிவு பண்றதுன்னு சொல்றாங்க. இன்னும் ஹை கமிட்டிலேருந்து இன்னும் முடிவு பண்ணி எந்த இதுவுமே சொல்லலையா. இங்க இருக்க ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் அவர் சொல்றாரு. But Delhi high command, Delhi காரிய கமிட்டி என்ன முடிவு பண்ணி சொல்றாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு தான் சொல்லணும்.
ஓகே, பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜயை பார்த்து ஏதோ பார்த்தது மாதிரியான செய்திகளையும் சொல்றாங்க.
அது சொல்லிட்டு இருக்காரு பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் வந்து காங்கிரஸோட மீடியா பர்சன், அவர் வந்து பார்த்ததா சொல்றாரு. அவர் வந்து பிரசிடென்ட் எக்ஸ் பிரசிடென்ட் ராகுல் காந்தியோட ஒரு க்ளோஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா அது இன்னும் ஃபைனலைஸ் ஆகலையே. அதுதான் அவங்க எந்த கூட்டணின்னு தெரிலாங்க. அவங்க TVK Vijay பார்ட்டி அந்த சைட்லேருந்து எழுபது சீட்டு அறுபது சீட்டு வரைக்கும் கொடுக்குறேன், டெப்டி சிஎம் போஸ்ட் மினிஸ்டர் போஸ்ட்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் காங்கிரஸ் சைட்லேயுமே வந்து எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணுன்றாங்க. அது வந்து இப்போ எல்லாருமே எல்லா பார்ட்டியுமே வந்து ADMK வந்தாலும் dmk வந்தாலும் TVK வந்தாலும் எல்லா பார்ட்டியுமே வந்து எங்களுக்கு வந்து ரூலிங்கில் ஷேரிங் வேணும், எங்களுக்கும் ப பதவி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
ஆனா dmk பொறுத்த வரைக்கும் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தானே இருக்காங்க.
எல்லா கட்சியுமே அப்படிதானே சொல்லிட்டு இருக்காங்க. dmk வும் சொல்றாங்க, ADMK வும் அதுதானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவரு அவரும் அதை தானே சொல்றாரு, ADMK வும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, dmk வும் சொல்ற. இப்போதைக்கு வந்து பார்ட்டியோட ஆட்சி அதிகாரம் பகிர்வுன்னு சொல்லி இருக்கிறது TVK Vijay மட்டும்தான். ஆனா அதுக்கு இன்னும் யாரும் மெட்டீரியலைஸ் ஆகல, இது வரைக்கும் போகல.
ஆனா அங்க யாருமே கூட்டணிக்கு போகலையே.
அவங்களும் பேசிட்டு இருக்கிறாங்க, இது வரைக்கும் யாரும் கூட்டணிக்கு போகல. அது அவங்க ஏற்கனவே இந்த கூட்டணியோட இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கூட்டணியில் ஏற்கனவே இருக்காங்க. அவங்க என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியில் அவங்க இருக்காங்க, இந்த கூட்டணியில் இருக்காங்க. ஸோ இன்னும் யாரும் அந்த அவரோட பார்ட்டிக்கு இன்னும் யாரும் போகல, டிவி கேக்கு யாரும் இன்னும் போகல.
சரி, ஓகே. இப்போ வந்து ஒருவேளை காங்கிரஸ் வந்து திரும்பி வந்து திமுக கூட்டணியில இடம் பிடிச்சா எத்தனை தொகுதி வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க ரெண்டு டிஜிட் போகிறதே பெருசு, பதிமூணு பதினாலு அப்படி தான் நிற்பாங்க. இருபத்தஞ்சு வரையும் கேட்டிருக்காங்க. ஆனால் கொடுத்தா dmk க்கு பெரிய மனசு, அவங்க கட்சி இருக்கிற நிலைமைக்கு.
சரி, ஓகே. இப்ப அதாவது திமுக கூட்டணிக்குள்ள நிறைய அதிருப்தி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாங்க எல்லாரும். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ கூட்டணி அதாவது சீட்டுக்காண்டி இப்போ எலெக்ஷன் வரப்போது இல்லை, சீட்டுக்காண்டி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பிசிகே
காமனா காமனாவே அந்த மாதிரி விஷயம் நிறைய நடக்கும், வெளியில வரதில்ல.
போன வாட்டி வரவே இல்லை.
எலெக்ஷன் வர்றதுனால இவங்க நிறைய தடவை எலெக்ஷன் வர்றதுனால எதிர்கட்சி வேணா இப்படி பண்ணலாம். ஆனா காமனாவே எல்லா கட்சியிலயும் எல்லா ஆட்சியிலயும் தப்பு நடந்துட்டு தான் இருக்கும்.
ஆனால்
நம்ம தான் நிறைய தடவை பார்க்க மாட்டோம். ஆனா கண்டிப்பா நடக்கும்.
போன வாட்டி என்டிஏ கூட்டணி அப்படி தான் நடந்தது. dmk சேர மாட் ADMK சேர மாட்டாங்க, பி பிஜேபி கூட அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி அப்படியே மாற்றி இந்த அலையன்ஸ்லாம் நடக்கு.
ஓகே, நீங்க சொல்லுங்க. அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து அதிமுக தலைமையில என்டிஏ கூட்டணி ஒண்ணு இருக்கு, திமுக தலைமையில மதசார்பற்ற கூட்டணி ஒண்ணு இருக்கு.
மதசார்பற்ற
தவெக தலைமையில வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி அவங்க ஒரு சைடு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
தேவைக்கெல்லாம்
நாம் தமிழர் கட்சி ஒரு சைடு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வாய்ப்பு கிடையாது.
யாருக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு?
வாய்ப்பு வந்து dmk க்கு இருக்கு.
டிஎம்.
ஆனால் அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஆப்பன் ஆப்பனண்டாக இருக்காங்களா ADMK, அதெல்லாம் அண்ணாமலை இருக்கும்போது அவர் போல்டாக பேசினார், நிறைய இதை சொன்னார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி இன்னும் வாய்ஸ் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய இது நடந்திருக்குது.
இப்பதான் அண்ணாமலையே வந்து நான் கட்சியில வந்து தேர்தல் பொறுப்பு பண்ண மாட்டேங்கிறாரு.
இப்போ இல்லை, இல் இப்போ இல்லை. ஆனால் அவர் இருக்கும்போது தானே பிஜேபி தமிழ்நாட்டில் வந்தது. அதனால அண்ணாமலை இருந்தால் வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் பிஜேபி மேலே என்ன நினைக்காங்களோ.
விஜய் வந்தா மாற்றம், எதனால விஜய் வந்தா மாற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ எல்லாருக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போடுறல, எல்லாருமே வந்து கொஞ்சம் யாரும் இருக்கிறாங்க, ஆட்சியில் இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கல்ல. விஜய் வந்து என்ன செய்யறாருன்னு பார்க்கலாமே.
ஓகே, அதனால வந்து விஜய் வந்து ஆதரிக்கீங்க.
விஜய் தான்.
இப்ப நிறைய பேர் சொல்றாங்க ஒரு கொள்கை இல்லாத கட்சி, வீட்டை விட்டே வெளில வர மாட்டேங்கிறாரு விஜய்.
இல்லை பரவாயில்ல, அவர் வரலன்னு அவங்களுக்கு தெரியுமா? வராரு வராரு, பேசுறாரு, எல்லாம் செய்யறாரு. அவர் வந்து வெளிப்படுத்திக்கல, இவங்க வெளிப்படுத்துறாங்க, அவ்வளோதான்.
ஆ பெரிய ஒரு குற்றச்சாட்டு வந்து விஜய் மேல வைக்கிற ஒரு விஷயம் தான், அது ஒரு கொள்கை இல்லாத கட்சி, அங்கெல்லாம் வந்து ஒரு விஷயமே இல்லை, அதாவது வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காரு, மக்கள் பேச துப்புரவு பணியாளர்களா வீட்டுக்கு கூட்டு வாங்க பாக்குறேன், நாற்பத்தி ஒரு பேர் இறந்துறாங்களா அவங்க வீட்டை இங்கே கூட்டு வாங்க, நேரில் கூட்டு வாங்க பேசுறேன், இப்படியும் வேற விமர்சனங்களை விஜய்.
விஜய் விஜய்க்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கலையே தளபதிக்கு. பாதுகாப்பு இல்லாமல் அங்கே ஆம்புலன்ஸ் இதுக்குள்ளே வராங்க. ஒரு சின்ன ஒரு மீட்டிங்லாம் அவங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு வராங்க. இவருக்கு பாதுகாப்பே கொடுக்கலையே, எப்படி அப்புறம் அங்கே அரவணைக்க முடியும்? மக்கள் நிறைய இல்லை.
இப்போ விஜய் வந்து ஆட்சியில பங்கு தரேன், அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா கூட்டணிக்கு யாருமே விஜய கட்சி பக்கமே போகலையே.
அவர் வந்து எதையும் கட்சி பாகம் தரல சொல்லலை, என்னால் முடியும். அவர் சிங்களா இறங்குறாரு, அவ்வளோதான். இவங்க கூட்டணி இறங்குறாங்க, அவர் சிங்கள சிங்களா இறங்குறாரு, அவ்வளோதான்.
ஆனா அவரும் கூட்டணிக்கு வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காரு, யாரும் போக மாட்டேங்கிறாங்களாமே.
பயம் அவரை பார்த்து, சிங்களா வர்றாருல பயம். கூட்டணி போனால் கும்பலாக போனால் பண்ணீங்க, தனியாக போனால் சிங்கம் தானே அது.
யாரை சிங்கன்னு சொல்றீங்க?
தளபதி தான்
யாரு யாரை பண்ணிங்கிறீங்க?
பண்ணிலாம் சொல்லுங்க. கும்பலா போனால் அப்படிதானேங்க, தனியாக போனால் சிங்கம் தானே, போனால் தனியாக தானே பேசுகிற, அப்படிதான்.
ஆ
நான்கு முனை போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன் வைக்கிறாங்க இல்லையா, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி எனக்கு ஐடியா இல்லைங்க.
ஏதாவது ஐடியா இல்லை.
ஆஹா ஆஹா திமுக அண்ணா திமுக அவருடைய ஓட்டு பர்சன்டேஜ் வந்து ஒரு எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் வாங்குவார்.
விஜய் விஜய் எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு மேலே அவர் வருவது கஷ்டம்தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் சிஎம் மாற்றத்திற்கான மா
இப்போ நான் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா என்னோட ஆசை என்னன்னா நான் தான் சிஎம் தான் சொல்லுவேன். அது வந்து தொண்டர்ல குஷி பத்துறது தான் ஒரு விஷயமே தவிர அது வந்து ஃபர்ஸ்ட் இப்போதானே அவர் ஆரம்பிச்சிருக்காரு, இனிமேல் தான் போக போக தான் தெரியும்.
இப்ப தவெக
இன்னும் வெளி உலகமே அவருக்கு தெரியல இன்னும் என்ன பிரச்சனை என்ன. ஃபர்ஸ்ட் வெளியில வரட்டும், வெளியில வந்து மக்களை சந்திக்கணும், மக்களை பிரச்சனை அவங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியணும், எல்லா தொகுதியிலும் என்னென்ன பிரச்சனை இருக்கு அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு தெரியணும். அப்படி பார்க்கும்போது தமிழக அரசியல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் வந்து ஒரு பிரச்சனைனா அது என்ன தீர்வு அப்படின்னு தெரியும். ஒன்று பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணாமலை சார் வந்து நல்லா பேசுறாரு, விஷயம் தெரிஞ்ச ஆள், அரசியல் விஷயம் தெரிஞ்ச ஆள் யாருன்னா அண்ணாமலை சார் மட்டும்தான்.
இப்ப அண்ணாமலையே வந்து பாத்தீங்கன்னா அதாவது தேர்தலில் நாங்க வந்து தேர்தலுக்கான வேலையை செய்யல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்றாரு இல்லையா?
அப்புறம்
அப்போ வந்து பாஜகக்குள்ளேயே குழப்பங்கள் இருக்கா?
அது அப்படிப்பட்ட ஒரு கருத்து வந்து திணிக்கிறாங்க. ஏதாச்சும் ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று மைண்ட் அப்படியே திசை திருப்பணும்.
நாங்க சொல்லல, அண்ணாமலை சார் தான் வந்து என்னால தேர்தல் இது பண்ண முடியாது, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க.
ஆமாம், அவன் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு தொகுதி கொடுத்தா கூட நான் பண்ணுவேன், வியூகத்தை சொல்லணும் அப்படின்றாரு. பார்க்கலாம் ஃப்யூச்சர் எப்படின்னு பார்ப்போம்.
காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் போன்றவங்க எல்லாம் விஜய்க்கு தொடர்ச்சியா ஆதரவு அளிச்சுட்டு வராங்க. நிறைய விஷயங்களை வந்து இப்ப திருச்சி வேலுச்சாமி இவர்கள்லாம் வந்து விஜய் கூட இணைகிறது நல்ல விஷயம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க.
அதுல இருக்காங்க. அதுல அதுல காங்கிரஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் ஆகி தான் இருக்கு. சில பேர் எம்பியா பிரசன்ட் இருக்கிறவங்க அவங்க எல்லாமே சில எம்பிசி எம்எல்ஏஸ் அவங்கள இருக்க செக்ரட்டரிஸ் எல்லாருமே வந்து விஜய் பார்ட்டி டிவிக்கோட அலையன்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேல ஆட்சியிலேயே இல்லை. இருந்தோ அவங்களுக்கு எம்எல்ஏ பதவி இருந்தாலும் அவங்க ஆட்சியில இல்லை, ஆட்சி அதிகாரத்துல பகிர்வுல இல்லை. ஸோ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கு, எங்களுக்கு வேணும் ஆட்சி அகிர்வு பதிவானம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது இவங்க டெல்லி கமிட்டி என்ன முடிவு பண்றாங்கன்றதை பொறுத்து தான் மெட்டீரியலைஸ் பண்ணி முடிவு பண்ண முடியும்.
திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் வெளியேறினால் திமுகவுக்கு இழப்புன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷமா அந்த பப்ளிக்கோட இமேஜே மாறும். திமுகவோட காங்கிரஸ் இருந்தால் இத்தனை வருஷமா முப்பது நாற்பது வருஷமா கூட்டணி இருந்தாங்க. ரெண்டு மூணு ஜென்ரல் எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் எல்லாமே கூட்டணியோட இருந்து பண்ணியிருக்காங்க. இப்போ அது கூட்டணி வந்ததுன்னா இந்த சீட்டு பிரச்சனைனாலயா இல்லை வேற எந்த பிரச்சனையினாலயா அப்படின்றது அது இல்லாமல் அது ஆல் இண்டியா லெவல்லையுமே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா ஆல் இண்டியா லெவல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட dmk கிட்ட அவங்க கட்சியோட பார்ட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எம்பி ஓவராலாக அவங்களுக்கு எல்லாம் அலையன்ஸ் எல்லாம் சேர்த்து முப்பத்தொம்போது எம்பி தமிழ்நாட்டோட ரெப்ரசன்டேஷன் இருக்காங்க அலையன்ஸ் எல்லாம் சேர்ந்து. ஸோ அந்த இந்தி கூட்டணி இதனால இந்தி கூட்டணி பிரியுதுன்னும் போது ஆல் இண்டியா லெவல்லையுமே அதனுடைய எஃபெக்ட் இருக்க தான் செய்யும், கண்டிப்பாக இருக்கும். அது வந்து ஆல் இண்டியா லெவலில் அடுத்தவங்க என்ன முடிவு பண்ண போறாங்க, மற்ற கூட்டணியில் இருக்காங்க ஆல் இண்டியா லெவலில் இருக்கிறவங்க என்ன முடிவு பண்றாங்க அப்படின்றதையும் அதையும் பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும்.
விஜயோட இந்த வரவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அவ அவருக்குன்னு ஒரு மாஸ் பப்ளிக் இது இருக்கு. அது எத்தனை சீட்டு வின் பண்றாங்க என்னன்றது அதுக்கப்புறம் தான் பப்ளிக்கோட இதுதான் தெரியும். பட் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அவர் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. எத்தனை சீட்டுன்றது அது அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும்.
ஓகே, இப்ப நீங்க திமுகவுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறீங்க.
இருக்குது.
ஆஹ் ஆனா வந்து மக்கள் எல்லாம் திமுக ஆட்சி சரியில்லை, ஒரு அதாவது வாக்குறுதிகளை செய்யல, கொடுத்த வாக்குறுதிகளை அப்படிங்கிற
சரியில்லை. ஆனா அவங்க குடு நானே சொல்லுவேன், எனக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் dmk வந்து அந்த காங்கிரஸ் இல்ல காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சாங்களா அந்த ஈழம் பிரச்சனைக்கு அடுத்து, அப்பதுல இருந்து எனக்கு டிஎம்கேவும் பிடிக்காது, காங்கிரஸும் பிடிக்காது.
ஒரு நல்ல பார்ட்டிலாம் இல்ல.
ஆனா ஆப்பனண்ட் எதிர ஒழுங்கா ஒழுங்கா ஸ்ட்ராங்கா இருந்தா தானே அவங்க மேலே வருவாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் போல்டா இது பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து கிராமம் அந்த பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்க. எங்களை கேட்டால் ஃப்ரீ பஸ்ஸு இவர் நிறைய பண்ணதுனால அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதுக்கு முன்னாடி ஓட்டுக்கு முன்னாடி ரூபா கொடுப்பாங்கல்ல, வாய்ப்பு இருக்குது. டிஎம்கேக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்க கொஞ்சம் நல்லா பண்ணலாம்.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.